செவன்டீன் டைம் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா ஜான்சனா ப்ரெஸ் மீட்டில் பேசுறதுக்காக வராரு. வரும்போதே கோடி ரோட்ஸோடைய சைடு பிளேட் இருக்குல்ல, அதை கலத்தி தூக்கி எறிகிறாரு. ஒரு வருஷமாக இது வேஸ்ட்டாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு தான் டைட்டில் வச்சுக்கிட்டு, நான் வந்து இன்றைக்கி செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டேன், உங்கள் மத்தியில் இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு விருப்பம் இல்லை, சரி உங்களுடைய கேள்விகளை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா சொல்ல, ஜான் இன்றைக்கி நீங்கள் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டீங்க, எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் ரசிகர்கள் மத்தியில் இன்றைக்கி ராக்கு வருவார், நீங்கள் வின் பண்ணதுக்கு அப்புறமாவது ராக்கு செலிப்ரேட் பண்ணுவார், ஏன்னா எலிமினேஷன் சேம்பரில் நடந்தது அப்படி அப்படின்னு நாங்கள்லாம் நினச்சோம், ஏன் ராக்கு வரல? அதுக்கு ஜான்சனா சொல்கிறாரு, அடுத்த கேள்வியை கேளுங்க அப்படின்னு. அடுத்த கேள்வி, ஜான் இன்றைக்கி நீங்கள் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டீங்க, எதுக்கு நீங்கள் டிராவிஸ் ஸ்காட்டோட ஹெல்ப்பை கேட்டீங்க? நெக்ஸ்ட் கேள்வி, அடுத்த கேள்வியை கேளுங்க அப்படின்னு தான் கோடிரோ சொல்கிறார், ஜான்சனை சொல்கிறார். அப்போ அடுத்த கேள்வி, ஜான் நீங்கள் இது வரைக்கும் ரஸ்ல்மேனியாவில் ஹிஸ்டரியிலேயே இப்போது அதிகமான டைட்டில் வின் பண்ண ஒரு ஆள் அப்படிங்கிற பேரும் உங்களுக்கு கிடச்சிருக்குது, அண்ட் கோடி ரோட்ஸ் இப்போ டைட்டில் தோத்துட்டாரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஃபைனலாக ஒரு கேள்வி நீங்கள் கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா சொல்லும்போது, ஜான் இப்போ இந்த டைட்டில் உங்கள் பக்கம் இருக்குது, இந்த டைட்டில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் இருப்பீங்களா, எப்படி இந்த இயர் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்கும்போது ஜான்சனா கடைசியாக சொல்லாரு, அடுத்த கேள்வி கேளுங்க. நான் பாருங்கள், நான் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கெலாம் பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இந்த டைமில் இல்லை. நான் வந்து இப்போ செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டேன், இதை பற்றி பேசுறதுக்காக நான் மண்டே நைட்ராக வரப்போகிறேன். மண்டே நைட்டால் என்னுடைய ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டை பற்றியும் நான் சாம்பியன் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பற்றியும் சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் மண்டே நைட்ரால் உங்களுடைய கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா சொல்லிட்டு போயிட்டாருங்க.